அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, உங்களுடைய வீட்டில் பீரோ எந்த திசையில் வைத்தால் பணவரவு அதிகரிக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பீரோக்களில் பணம் நகைகளை சேமித்து பாதுகாப்பாக வைக்கும் பழக்கம் பல வருட காலமாகவே நம்முடைய பெரியோர்களுக்கும் சரி நமக்கும் சரி உண்டு. எனினும் ஒரு சில மக்கள் வாஸ்துவை சரியாக பார்க்காமல் தங்களுக்கு விருப்பமான அல்லது வசதியான இடங்களில் பீரோவை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் பணம் நகை உள்ளிட்டவற்றை வாஸ்துபடி வைப்பதனால் இவை இன்னும் அதிகமாக பெருகும் என்பது வாஸ்து சாஸ்திரம் கூறும் குறிப்பாகும். அந்த வகையில் வீட்டின் வடமேற்கு திசையில் தென்கிழக்கு திசையில் பீரோ இருந்தால் வீண் செலவுகள் வருவதுடன் கொடுத்த பணமும் திரும்ப கிடைக்காமல் போய்விடும் என்பது வாஸ்து சாஸ்திரம் கூறும் ஒரு உண்மை. கிழக்கு திசையில் பீரோ வைத்தால் எவ்வளவு பணம் வந்தாலும் வீட்டில் தங்காது என்பது ஐதீகமாகும். தெற்கு பார்த்த வீட்டின் வடக்கு சுவர் ஓரமாக தெற்கு பார்த்து பீரோ வைத்திருப்பவர்கள் வீட்டில் பெண்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவும், மேற்கு பார்த்த வீட்டிற்கு கிழக்கு சுவர் சார்ந்து மேற்கு பார்த்து பீரோ இருக்குமேயானால் ஆண்களுக்கு மருத்துவ செலவு கண்டிப்பாக எகிரிவிடும் என்பது ஐதீகமாகும். எனவே பணம் தட்டுப்பாட்டிற்கு குடும்பத்தில் புழங்க வேண்டுமானால் எனவே பணம் தட்டுப்பாடின்றி குடும்பத்தில் புழங்க வேண்டுமானால் நடுவடக்கு திசை சிறந்ததாக இருக்க வேண்டும். இந்த திசையானது குபேரன் பார்வை தெளிவாக விழும் பகுதியாகும். எனவே வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்த பீரோ வைக்கலாம். கிழக்கு பார்த்து பீரோவை வைத்தால் நிம்மதியும் லாபமும் பெருகும் என்பது ஐதீகமாகும். அதாவது பீரோ வடக்கு நோக்கி திறக்கப்பட வேண்டும். பீரோவை திறக்கும் போது நம்முடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். அதேபோல் தென்மேற்கு திசை பார்த்தவாறு பீரோ வைத்திருந்தால் பணம் பெருகும். பீரோவின் பின்புறம் தெற்கு திசை நோக்கியும் முன்புறம் வடக்கு திசை நோக்கியும் அமையும் வாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை தெற்கு மூலையில் வைக்க வசதி இல்லாவிட்டால் பீரோவின் பின்புறம் மேற்கு திசை நோக்கியும் முன்புறம் கிழக்கு நோக்கியும் இருந்தால் நல்லதாகவே அமையும் என்பது ஐதீகமாகும். கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்களுக்கு மருத்துவ செலவு வரக்கூடிய அந்த செலவில் வைக்க வேண்டாம். குறிப்பாக வடமேற்கு பகுதியிலும் தெற்கு நோக்கியும் சமையல் செய்யும் இடத்திலும் பீரோவை வைக்கவே கூடாது. எப்போதும் பீரோவை சுற்றியொட்டி அதாவது சுற்றியொட்டி வைக்கக்கூடாது. நான்கு மூலையிலும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பீரோவை வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வெளியில் வாயு பகவான் ஊடுருவி செல்லுவாரா. பீரோவுக்கு மகாலட்சுமி படம் பொறித்த தங்க நாணயங்களையும் குபேரன் சிலையை வைப்பதனால் பண வரவு பெருகும். தங்கத்தகடு கலந்த பிரமிடு வெள்ளி அதாவது பிரமிடு வெள்ளி பிரமிடுகளையும் புதன் வியாழன் வெள்ளி போன்ற கிழமைகளில் வைத்தால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். எக்காரணம் கொண்டும் பீரோவிலிருந்து பணம் எடுக்கும் போது செருப்பை அணியவே கூடாது. இது மகாலட்சுமி மாபெரும் வருத்தத்தை அணிவிப்பார்கள்.
குடும்பத்தில் ஏற்படும் வீண் விரயச் செலவுகள் தடுக்கவும், கண் திருஷ்டியை போக்கவும், வீட்டில் தட்டுப்பாடின்றி பணவரவு ஏற்படவும் பீரோவுக்கு அடியில் கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் இவைகளை வைக்க வேண்டும். எப்பேற்பட்ட திருஷ்டி துர்சக்தியை நீக்கிவிடும் சக்தி இந்த ஒரு பொருட்களுக்கு உண்டு. எனவே ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பை நிரப்பி கொள்ள வேண்டும். ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு பீரோவில் உள்ள பணம் செலவாகிவிடக் கூடாது, நகைகள் தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு இருக்க வேண்டும். ஆதலால் நாங்கள் இனி எங்களிடம் பணம் இல்லை, எவ்வாறு செய்வது என்று நினைப்பவர்கள் தாராளமாக எங்களுக்கு பணம் வர வேண்டும் என்றும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமாக எலுமிச்சம்பழத்தையும் கல் உப்பையும் மேல் வைத்து இந்த கிண்ணத்தை அப்படி பீரோவுக்கடியில் வைத்து விடலாம். அதாவது பீரோவை தாங்கும் இரண்டு கால்களுக்கு நடுவில் கிண்ணத்தை உள்ளே தள்ளி தரையிலேயே வைத்து விட்டால் போதும். ஆனால் வெளியிலிருந்து யார் பார்வைக்கும் படாமல் உள்ளே வைக்க வேண்டும். ஏழு நாட்கள் கழித்து கிண்ணத்தில் உள்ள கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் வெளியே எடுத்து புதிதாக வாங்கிய கல்லுப்பை எலுமிச்சம்பழத்தையும் மீண்டும் வைத்து விட வேண்டும். கிண்ணத்தில் இருந்த பழைய கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து சிங்கில் கொட்டி விடலாம். அதாவது உங்களுடைய ஏதேனும் குப்பை தொட்டியிலும் ஏதேனும் ஒரு இடத்தில் கொட்டி விடலாம். அந்த எலுமிச்சம்பழத்தையும் கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்து வந்தால் பீரோவில் பணம் செலவாகாமல் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். அதே போலத்தான் பீரோவில் பணம் சேர வேண்டும், வீண் விரயம் ஆகக்கூடாது என்றால் பீரோவுக்கடியில் நான்கு மூலையிலும் படிகார கற்களை வைக்கலாம். ஒரு படிகார கல்லை நாலு சிண்டு துண்டுகளாக நறுக்கி நான்கு துண்டுகளையும் பீரோவிற்கு நான்கு கால்களிலும் வைக்க வேண்டும். இதனால் பீரோவில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து வெளியே தள்ளிவிடும். அதே போலத்தான் பூஜை அறையில் சிறிய கிண்ணத்தில் வெந்தயம், பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரத்தை போட்டு கலந்து பூஜை அறையில் வைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த மூன்று பொருட்களையும் அப்படியே பீரோவில் வைக்க வேண்டும். ஆனால் நல்ல நேரம் பார்த்து பீரோவில் இவைகளை வைக்க வேண்டும். மூன்று வாரம் கழித்து இந்த பொருட்களை கால்படாத இடத்தில் கொண்டு போய் போட்டு விடலாம். பணம் தங்கு தடையின்றி வந்து சேரும் என்பது நம்பிக்கையாகும். முழு மனதுடன் உள்ளன்புடன் இந்த முறையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் பணம் கொட்டும் என்பது ஐதீகமாகும். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் எந்த திசையில் பீரோவை வைத்தால் மா லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்து வைத்து கொண்டு செயல்படுங்கள். அனைத்தும் உங்களுக்கு நன்மைகரமாகவே முடியும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக இந்த செயல்களில் ஈடுபடும் போது மனம் சுத்தபத்தமாகவும் ஆன்மீக உள்ளுணர்வும் அதிகமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அனைத்து வீட்டிலும் இருக்கும் பொருட்களில் பீரோவும் உண்டு. அதில் பணம், தங்கம் மற்றும் துணிகளை சேமித்து வைக்கிறோம். ஆனால் வீட்டில் பீரோவை எப்படி வைக்க வேண்டும் எனும் பலருக்கு தெரியாது. லட்சுமி தேவியின் அருளை பெற எந்த திசையில் பீரோவை வைக்க வேண்டும்? பெரும்பாலான மக்கள் பீரோவை எந்த திசையில் வாட்டமாக இருக்கிறதோ அங்குதான் வைத்து விடுகிறார்கள். இதுவே வாஸ்து சாஸ்திரப்படி பெருங்குற்றமாக மாறுகிறது என்பது ஐ ஐதீகமாகும்.
மிகவும் மதிப்பு மிக்க ஆவணங்கள், நகைகள் மற்றும் பணத்தை பீரோவில் வைக்கிறோம். லட்சுமி தேவியின் அருளாசியை பெற பீரோவை நம் வீட்டிற்கு எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் வைக்கக்கூடாது? தென்மேற்கு மூலையில் தான் பீரோவை வைக்க வேண்டும். தெற்கு திசைக்கு, அதாவது தெற்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையே உள்ள இடம் தென்மேற்கு மூலை எனப்படும். இந்த மூலையில் மட்டுமே நாம் பீரோவை வைத்து விட வேண்டும். பீரோ கதவை திறந்தால் அது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பீரோவின் கதவுகளை திறக்கும் போது நல்ல வாசனை இருக்க வேண்டும். துணி நாற்றமோ துர்நாற்றமோ வரக்கூடாது. அத்தகைய நாற்றம் வந்தால் லக்ஷ்மி தேவி நம் வீட்டில் வாசம் செய்வதில்லை. மேலும் மஞ்சள் குங்குமத்துடன் கடிகார ஸ்துதிகாவை பீரோ மீது வைக்க வேண்டும். அத்துடன் பீரோ மீது யானைகளுடன் லக்ஷ்மி தேவி இருக்கும் படத்தை வைக்க வேண்டும். யானையின் துதிகள் உயர்ந்திருக்கும், மிகவும் நல்லதாக இருக்கிறது. எனவே சரியான திசையில் பீரோ வைப்பது மூலம் ஆ லட்சுமி தேவியின் அருளை பெறலாம் என்றும் பொருளாதார பிரச்சனைகள் வராது என்றும் சோதிடர்கள் கூறுவர். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.